விச்சையை இச்சையை விளைவித்து, விச்சை என்பது வித்தை, வித்தை என்பது அறிவாற்றல். அப்போ இச்சை என்பது ஆசை, மோகம். இது என்ன விச்சைனா, வித்தை என்பது கடவுள் தொடர்பான விஷயங்களை நம்ம தெரிவது, ஆய்வு செய்வது. ஆயாமையாலே நீர் அருட்பெருஞ்சோதியை அறிந்து கொள்கிறீர் அப்படின்னு வள்ளலார் ஒரு பாடல்ல சொல்லியிருப்பார். நம்ம நினைப்பேருவோம், கடவுள் எவ்வளவு பெரியவர், அவரை போய் நம்ம என்ன ஆய்வு செய்யறதுன்னா ஆய்வு செய்யணும்ன்றார். அப்பதான் உண்மையான கடவுள் யாருன்னு நமக்கு தெரியும். நீங்க ஆய்வு செய்யணும்னா நம்ம தாத்தா பாட்டி சொன்னதே கடவுள்னு நினைச்சுட்டு இருப்போம். இல்ல நம்ம பசங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சொல்றத நம்புவாங்க. அவங்க எதுவா இருந்தாலும் கேள்வி கேட்கணும், இது ஏன், எதற்கு, அப்படி அந்த நிலைக்கு நம்ம வரணும்ன்றதுதான் இதுல கடவுள் உண்மை. இப்போ நீங்க வள்ளல் பெருமான் இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் அப்படின்னு கடவுளை சொல்லுவார். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன நினைச்சீங்கன்னா, நம்ம எதை எதையெல்லாம் பார்த்து பயந்தோமோ அது கடவுள், எதை எதையெல்லாம் பார்த்து வியந்தமோ அது கடவுள், எதை எதையெல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனோமோ அதெல்லாம் கடவுள். அப்ப இப்படிதான் கடவுள் வந்தது. இப்ப இதையே வந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்பிக்கையிலே இருந்தோம்னா எப்படி சரியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஞானிகள் எல்லாம் கடவுளை தேடினவங்க தான். சில பேர் வந்து ஒரு இடத்தோட நின்று போயிருப்பாங்க, சில பேர் அடுத்த இடத்துக்கு போயிருப்பாங்க, சில பேர் அதுக்கு அடுத்த இடத்துக்கு போயிருப்பாங்க, சில பேர் அதுக்கு அடுத்த போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வெளியிலேயே தேடிக்கிட்டு இருந்தவங்க உள்ளுக்குள்ள தேட ஆரம்பிச்சாங்க. உள்ளுக்குள்ள எந்த இடத்துல கடவுள் இருக்குதுன்றதுலயே நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு பல நூற்றாண்டுகள் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைவா நம்ம புருவ மத்திக்குள்ள ஆன்மாவிற்குள்ளதான் இறைவன் இருக்கிறான் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கே இருபது நூற்றாண்டு ஆச்சுன்னா பாத்துக்கலாம், பத்தொன்பது நூற்றாண்டு ஆச்சு. அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் வெளியில தேடிக்கிட்டு இருந்தாங்க, ஆச்சரியப்பட்ட பொருள்ல தேடிக்கிட்டு இருந்தாங்க, பயந்த பொருள்ல தேடிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ளேயே இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைந்தார் ஞானத்தங்கமே அப்படின்ற மாதிரி பத்தொன்பது நூற்றாண்ட கடவுளை தேடுறதுலயே நம்ம வாழ்நாளே போச்சு. அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ள இருக்கிறார், அதுவும் நமக்குள்ளேயே இருக்கிறார், வெளியில எங்கேயும் தேட வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் நீங்க வெளியில போய் தான் அருளை பெறணும் இல்லை, இகத்திலேயே பரத்தை பெற்று மகிழ முடியும். இகம் என்பது நம்முடைய ஆன்மா. நம்ம எதுவும் செத்து போய் சிவலோக பதவியோ வைகுண்ட பதவியோ போக வேண்டியதில்லை. இங்கேயே இகத்திலேயே அந்த பரம்பொருளை வரவழைக்க முடியும். அவன் வரணும். நீங்க எல்லா மார்க்கத்துக்கும் கடவுளை தேடி போகணும். ஆனா சுத்த சன்மார்க்கத்துல கடவுளை நம்மை தேடி வரவழைக்க முடியும். அதுதான் இதுல இருக்கிற ஒரு சூட்சுமமான ஒரு பெரிய வித்தியாசம். கடவுளை தேடி நம்ம போகவே வேண்டியதில்லை. ஏன்னா கடவுள் இங்க இருக்கிறார், நம்ம ஏன் தேடி போகணும்? அப்ப கடவுளை தேடி போகாம இங்க இருக்கிறவரை வெளிப்படுத்த வேண்டிய, வெளிப்படுத்தப்படணும். இங்க இருக்கிற கடவுள் இருக்கிறார், அவர் வெளிப்படுத்தப்படணும். வெளிப்படுத்தப்படாமல் இருக்கிறார். ஏன் வெளிப்படுத்தப்படாமல் இருக்கிறார்னா, நம்ம புருவ மத்திய சுற்றி, அந்த ஆன்மாவை சுற்றி நிறைய திரைகள், அனந்த திரைகள் இருக்குது. வள்ளல் பெருமான் ஒரு ஏழு திரையா சுருக்கமா சொல்லியிருப்பார். இந்த திரைகளை விளக்கிட்டா அவர் வெளிப்பட்டுவார். அப்ப நமக்கு இங்க செய்ய வேண்டிய பணிகள்லாம் வெளியில எதுவுமே கிடையாது. நமக்கு நாமே செய்து இந்த திரைகளை விளக்கிறதுக்கு என்ன வழி? ஐயா பேசும்போது, மாணிக்க ஐயா பேசும்போது சொன்னாங்க பாருங்க, பரோபகாரம் சத்விசாரம், இந்த ரெண்டு மட்டும் இருந்தாவே இந்த திரைகளை விளக்கலாம். நம்ம இத இத இதெல்லாம் கடவுளை கண்டுபிடிக்கிறதுக்கு, கடவுள் அருளை பெறுவதற்கு நம்ம எவ்வளவோ வேலைகள்லாம், கஷ்டமான வேலைகள்லாம் நமக்கு முன்னோர்கள்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பண்ண வேண்டியதில்லை அப்படின்றத எளிமைப்படுத்தினதுதான் வள்ளல் பெருமான் சொல்ற விஷயம். ரொம்ப எளிமைப்படுத்த ஒன்னொன்னுக்குமே ஒரு மாற்று கொடுத்திருப்பார். வழிபாடா நம்ம வழக்கமான வழிபாடு, வழிபாடு வேணும். ஆனா இந்த வழக்கமான வழிபாட்டிற்கு மாற்று ஒண்ணு கொடுத்துருவார். அது என்னன்னா, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமே உண்மையான கடவுள் வழிபாடு. இங்கேயும் கடவுள் வழிபாடு, இங்க யாரும் நாத்திகர்கள் கிடையாது, கடவுள் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா நம்ம இங்க ஒரு கடவுள், அவனும் இங்கேயே இருக்கிறான். அதுக்கு எல்லா நம்ம இங்க இல்ல, எல்லார்கிட்டையும் இருக்கிறான், எல்லா உயிர்லயும் இருக்கிறான் அப்படின்ற விஷயத்த நம்ம பார்க்கிறவங்க எல்லாம் கோயில், நம்ம பார்க்கிறவங்களுக்குள்ளெல்லாம் தெய்வம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம சாமிக்கு தானே படைக்கணும். அப்ப இவங்களுக்கு படை, இவங்க பசியோட இருக்கிறாங்களா, அவங்களுக்கு சாப்பாட்டை போட்டீங்கன்னா அதுவும் படைக்கிறது தானே. நீங்க தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு, இதை படைப்பது என்றாலே கொடுப்பது, அவங்க கிட்ட ஒப்படைப்பதுதான், அதுதான் படைக்கிறது. அப்ப கடவுளுக்கிட்ட படைக்கிறதுக்கு மனிதர்களிடம் படை, உயிர்களிடம் படை அப்படின்னு சொன்னாவே இதுதான் உண்மையான வழிபாடு. எப்படி சொல்றாரு பாருங்க, அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கு எல்லாம். அப்ப அறிவு விளங்காத ஜீவர்களுக்குன்னு ஒரு பகுதி வருது பாருங்க, அது சொல்லவே வேண்டியதில்லை, அதுக்கு இம்ப்ளைடு. அதுக்கு அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்யமா வழிபாடுன்னா நம்ம அதை வந்து பாத்துக்கணும். அப்ப வழிபாட்டை இப்படி சொல்றாரு. அதே மாதிரி கோயிலுக்கு போகணும். ஆனா ஏன் கோயிலுக்கு போகணும்? அதுக்கு பதிலு உள்ளுக்குள்ளேயே பயணிப்பது. உள்ளுக்குள்ளேயே பயணிப்பது என்பது உள்ளுக்குள்ளேயே சிந்திப்பது, இங்கேயே இறை நினைப்பை வைத்துக் கொள்வது.
நம்ம புருவ மத்தியிலேயே இறை நினைப்பை வைத்துக் கொள்வது. அதே மாதிரி தியானம் தவம் சொல்லுவாங்க. இத தியானம் தவம் ஏற்றுக்கொண்டவர்களும் இருக்கிறாங்க, ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறாங்க. ஏற்றுக்கொண்டவர்களை பத்தி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு பழைய மெத்தட்ல நம்ம வந்திருக்கிறோம், இதை இப்படி பண்ணாதான் ஒரு திருப்தி வரும், அந்த திருப்தி ரொம்ப முக்கியம், அதை நம்ம கெடுக்க வேண்டியதில்லை. ஆனா அதுக்கு ஒரு மாற்று வள்ளல் பெருமான் சொல்லிட்டார். அந்த மாற்றையும் செய்துட்டு அதையும் செய்தாங்கன்னா பூரணமா நமக்கு அந்த அருள் கிடைக்கும். அது என்ன மாற்றுன்னா, ஜீவகாருண்யம் தான் தியானம் தவம். நீங்க இங்க ஒவ்வொரு வீடுகள் தோறும் விதி நெறி விளங்கணும்னு வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப இந்த வீடுகள் தோறும் விதி நெறி என்ன விதின்னா, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா, எல்லாருக்கும் பசியோடு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போடணும். நம்ம வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு அடுப்பங்கரையும் தர்மசாலையா ஆகும். அதுதான் வீடுகள் தோறும் விதி நெறி விளங்க. அப்ப யாருக்காவது ஒருத்தருக்காவது சாப்பாடு கொடுக்கிற அளவுக்கு நம்முடைய அடுப்பங்கரை மாறிச்சுன்னா அது விதி நெறியோட இருக்குது, சுத்த சன்மார்க்க நெறியோட இருக்குது அப்படின்ற பொருளாகும். அப்ப இதை செய்யறோம்ல, அந்த ஒரே சிந்தனையோடு பசியோட இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோமே, அதுதான் தியானம். அதை கொடுக்கிறோமே, அதை ஆக்கி அதையெல்லாம் வடிச்சு அதுக்கப்புறம் சாம்பார் சாதமோ இல்ல வேற ஏதோ ஒண்ணு போட்டு இல்ல தனித்தனியாவோ கொடுக்கிறோமே, அந்த கொடுத்துட்டு அவர் முகத்துல பசியோடு இருக்கிற ஒரு முகத்துல ஒரு தெளிவு ஏற்படுற பாக்குறோம்ல, அதுதான் தவத்தின் பயன் அப்படின்றார். அப்ப தியானம் தவத்துக்கு ஜீவகாருண்ய செய்கை, தியானம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். அதே மாதிரி ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்கு, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தோட இதை செய்வது ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு ஜீவகாருண்ய செய்கையை செய்வது பசியை போக்குதல். இந்த பசியை போக்குற பணியிலேயே தியானமும் தவமும் அடங்கி இருக்குதுன்னு வள்ளல் பெருமான். இதை எதுக்காக சொல்றாருன்னா, அந்த தியானத்து மேல தவத்து மேலாம் அவருக்கு ஒன்றும் ஒரு கோபம் கிடையாது. அவருக்கு எதுக்கு கோபம் வரப்போகுது? இது வந்து காலத்தை ரொம்ப நீட்டிக்குது. நீங்க ஏற்கனவே வந்து ஆயிரம் வருஷம் நூறு வருஷம்னு தியானம் தவம் செய்தவர்களுக்கு கூட இந்த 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 பேரு பெற முடியல, இந்த பேரு கிடைக்கல. இது என்ன பேருன்னா, இறைவனை உணர்ந்து இறைமயமாக ஆவதற்கு இது அவங்களுக்கு பயன்படலை, காலம்தான் வீணாச்சு. அதனால வள்ளல் பெருமான் எல்லாத்திலையுமே ஒரு வேகத்தை காட்டுவார், விவேகத்தோடு கூடிய வேகம். அது என்ன வேகம்னா, விரைந்து விரைந்துன்னு இது அதனாலதான் சீக்கிரம் பண்ணணும். நமக்கு இருக்கிற ஆயுள் என்ன ரொம்ப இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது வருஷமே வச்சுக்கோங்க. நூத்தி இருபது வருஷத்துல இதுலயே ஒரு நூறு வருஷம் தவம் தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா அது எங்க இருந்து போய் இதை தெரியும். அதை விட இந்த தவம் தியானம் என்னன்னா தனிப்பட்ட முறையில அவர் பண்ணிக்கிறது. நம்ம செய்யற தவம் தியானம் என்னன்னா நாமும் அந்த பலனை அனுபவிக்கிறோம், இந்த பலன் பிறருக்கும் கிடைக்குது. இந்த எல்லாருக்கும் கிடைக்கிற எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க அப்படின்ற விஷயத்துலதான் இந்த தியானம் தவம்லாம் அடங்கியிருக்கு. அப்படின்றதுனால்தான் இதை விரைவுபடுத்தணும், சீக்கிரம் நமக்கு தேவைப்படுது. இது வந்து காலத்தை எந்த காரணத்தை முன்னிட்டும் வீணாக்கி கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த மாயை சார்பை விட்டு விட்டு பதி சார்பை நாம் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டா இது ஆளுற காத்தருள். இந்த காலமும் நியதியும் நமக்கு காட்டுறாரு. இந்த காலமும் நியதியும் சொல்றாரு, விச்சை இச்சைன்றாரு, போகம் களிப்புன்றாரு, கலை அறிவுன்றாரு, விடய நிகழ்ச்சி. இந்த விடய நிகழ்ச்சி அப்படின்னாவே விடயம் என்றாலே நம்முடைய ஆன்மீகத்துல இந்த விடயம் விஷயம்ன்றதுதான் விடயம் அப்படின்னு சொன்னாவே அது சிற்றின்பத்தை குறிக்கும். இந்த விடய நிகழ்ச்சியால் மிகும் உயிர் அனைத்தையும், அதனால் சிற்றின்பத்தினால்தான் இந்த உயிர் உருவாகுது. மிகும் உயிர் அனைத்தையும் அடைவுற காத்தருள். இதை எது அடையணும்? அடைவு உற. இந்த அடைவு எங்க வரணும்னா இறைவனோடு அடையணும். அப்ப இறைவனும் நாமும் ஒன்றாக சேருதல் என்பதற்காக தான் இந்த உயிரே நமக்கு உருவாகிறது அப்படின்றத இதுல ஒரு தடவை வள்ளல் பெருமான் ஒரு ஆதாரமா நமக்கு சொல்வார். விடய நிகழ்ச்சியால் மிகும் உயிர் அனைத்தையும் அடைவுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அப்ப இது இந்த விஷயம் எல்லாமே மாயையை சார்ந்து இருந்தா இது எல்லாத்திலையும் துன்பம் வரும். நம்ம மாயையோடு சார்ந்து இருந்தா ஆரம்பத்துல ஏதோ நமக்கு இன்பம் இருப்பது போன்று தோன்றும், ஆனா முடிவுல துன்பம் நிச்சயமா வந்துடும். அதனாலதான் வள்ளல் பெருமான் இந்த அகவல்ல துன்பளித்து ஆங்கே சுகம், இந்த துன்பத்தோட விட்டா, அதனால்தான் நம்ம பொதுவாவே சொல்லுவோம் சோதனை சோதிக்கிறான் கடவுள் அப்படின்னு சொல்றதுதான் இந்த துன்பம். ஏன் சோதிக்கிறார்னா நம்ம போற பாதை சரியில்லை, அப்ப இன்னும் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, ஏன் நல்லாதானே போய்கிட்டு இருந்தது வாழ்க்கை, ஏன் இந்த கஷ்டம் வருது, நேற்று என்ன பண்ணோம், முந்தா நாள் என்ன பண்ணோம், அப்படி இன்னைக்கு காலையில இருந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம்னா நம்ம வந்து இதை நம்மை நாமே உணர்ந்து கொள்வதற்கும் பயன்படும். நம்மை நாமே உணர்ந்து கொண்டால் கடவுளை உணர்ந்து கொள்ளலாம். அப்ப கடவுளை உணர்ந்து கொள்வதற்கு நம்மை நாமே உணர்ந்து கொள்வது மிக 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 முக்கியமானது. அந்த இடத்துலதான் துன்ப அளித்து அதுக்கப்புறம் நம்மளை உணரச் செய்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அப்ப சோதிக்கிறான், அதுக்கப்புறம் நம்மளை சிந்திக்க வைக்கிறான், அதுக்கப்புறம் அதான் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சி இந்த பெயர்ச்சின்னு ஏதோ கஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு சன்மார்க்கிகளுக்கு எந்த பெயர்ச்சியும் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட இருந்தா ஒரு பெயர்ச்சியும் இங்க நமக்கு ஒண்ணும் பண்ணாது. அப்ப நம்முடைய பாதை சரியா இருக்கு, செயல் சரியா இருக்குதுன்னா நமக்கு எதுக்கு இங்க துன்பளிப்புன்ற பிரச்சனையே வராது. இன்பளிப்பு சுகமளிப்பு என்ற விஷயம்தான் வரும். அப்ப இத இதை எதையெல்லாம் இந்த இச்சை காலம் இதெல்லாம் சொல்றாரு, அது எங்க இருந்து சொல்ற வள்ளல் பெருமான் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு முப்பத்தாறு தத்துவங்கள் இருக்கு. இந்த முப்பத்தாறு தத்துவங்களை நம்ம வந்து தத்துவங்களை வெற்றி கொண்டால்தான் நம்ம வந்து கடவுள் நிலை அறிந்து கடவுள் மயமாக ஆகலாம். இந்த தத்துவங்களை வெற்றி கொள்றதுக்கு எது எதெல்லாம் பயன்படுதுன்னா, சிவ தத்துவம் ஒரு அஞ்சு இருக்கு. இந்த சிவ தத்துவம் அஞ்சு என்னன்னா சுத்த வித்தை, ஈசுரம், சாதாக்கியம், விந்து, நாதம், இந்த ஐந்தும் தான் இது வந்து சிவ தத்துவம். இந்த சிவ தத்துவம் நாம் அடைய வேண்டியது, மீதி எல்லாம் கடக்க வேண்டியது. இது அதுக்கப்புறம் வித்யா தத்துவம் அப்படின்னு ஒரு ஏழு இருக்கு. இந்த ஏழை பத்தி தான் இந்த அகவல்ல வள்ளல் பெருமான் சொல்றார். இந்த ஏழு என்னன்னா, ஒண்ணு காலம் அப்படின்னா என்னன்னா தக்க சமயம். நீங்க ஆஹ் ஒரு சமயம் பார்த்து நீங்க செய்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கும். மழை காலத்துல செய்ய வேண்டியதை மழை காலத்துல செய்யாதான் சரியா இருக்கும். கோடை காலத்துல செய்ய வேண்டியதை கோடை காலத்துல செய்தாதான் சரியா இருக்கும். மழை காலத்துல போய் நீங்க உப்பு ஓப்பனா சாக்கு மூட்டையில உப்பு விற்க முடியாது. நீங்க புயல் காத்து வீசும்போது மாவு விற்க முடியாது. அப்ப காலம் ரொம்ப முக்கியம். அதனால்தான் இது காலம், தக்க சமயம். நியதி, நியதினா ஒரு நியமம், நியாயம், நீதி, வாய்மை, ஒழுக்கம், இது எல்லாம் இந்த நியதியில வரும். வள்ளல் பெருமான் இதெல்லாம் நமக்கு சுட்டி காட்டுறார். அப்புறம் கலை, அது என்னன்னா கல்வி, சாஸ்திரம், இதுதான் கலை. வித்தை அப்படின்னாக்கா சுத்த வித்தைன்னு பேரு. இந்த சுத்த வித்தை என்பது என்னன்னா ஆன்மாவை ஞானம் பெற வைப்பதற்கு. ஆன்மா வந்து நம்முடைய ஆன்மா ஒரு அறிவில்லாத ஒரு பொருள், அறிவில்லாத பொருள், ஒரு மூட பொருள் அது. அதற்கு ஞானத்தை, அந்த திரைகளை விளக்குனா அது ஞானம் பெற்ற நிலையாக மாறும். இந்த ஞானம் பெற்ற நிலை, ஏன்னா ஆன்ம அறிவு என்பதுதான் ஞானம்.
அது ஞான அறிவு, ஆன்ம அறிவு. நமக்கு இந்திரிய அறிவு, கரணம் அறிவு, ஜீவன் அறிவு, ஆன்மாவும் அறிவு தான். ஆனா நம்முடைய முன்னோர்கள் வந்து ஜீவ அறிவை பற்றியோ ஆன்ம அறிவை பற்றியோ அதிகமா பேசுறதில்லை. தமிழ் இலக்கியங்கள் சுத்தமா பேசுறதில்லை. நம்ம ஞானிகள் பேசியிருக்கிறாங்க. யாருன்னா திருமூலர் பேசியிருக்கிறார். நமக்கு பத்து அறிவு இருக்கிறதா அவர் சொல்லியிருப்பார். ஆனா மீதி எல்லாம் நம்ம தமிழ் இலக்கியங்களோ தொல்காப்பியமோ நமக்கு இந்த ஏழாவது அறிவு எட்டாவது அறிவு பற்றி எல்லாம் சொன்னது கிடையாது. அப்போ இந்த வித்தை இருக்க, வித்தை என்பது கல்வியினால் அந்த வித்தையை தெரிந்து கொண்டு அதை ஒன்றை சாதிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய. இப்போ நீங்க வில் வித்தை இருக்கு, இந்த வித்தை என்பது கலை மாதிரி தான், அதுவும் ஒரு கலை தான், வில் வித்தை கலை. அப்ப இந்த கலை ஏட்டு கல்வியாகவும் இருக்கும், அனுபவ கல்வியாகவும் இருக்கும். இந்த வித்தை என்பது என்னன்னா, ஒருத்தர் படிச்சிருக்கவே மாட்டார். நீங்க இன்னைக்கு காலையில அமுதகால சத்விசாரம், நாங்க டெய்லி நாலு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் காலையில நம்முடைய ஜூம் மீட்டிங்ல மரணமிலா பெருவாழ்வு அடையிறதுக்கு என்னென்னலாம் தடையா இருக்கு அதை பற்றி மட்டுமே சிந்திக்கிறதுக்கு பண்ணுவோம். இன்னைக்கு காலையில மருத்துவ பகுதியும் அதுல இருக்கும். அதுல மருத்துவர் ராமலிங்கம் இந்த சங்கத்துக்கெல்லாம் தொடர்பு உள்ளவர் தான். அவர் சொன்னாரு, ஒருத்தரை நான் சந்திச்சேன் போய், அவர் கல்வி அறிவே இல்லாதவரு, ஆனா கையில நாடி பிடிச்சு பார்த்து அது அப்படியே நமக்குள்ள இருக்கிற வியாதிய அவர் ஏதோ நாடி கிட்ட கேட்டு சொல்ற மாதிரியே எல்லாம் சொல்றாரு. அவர் எதுவும் படிச்சதில்லை. அது மாதிரி அது ஒரு வித்தை. அப்ப வில் வித்தை நீங்க பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் கிட்ட நிறைய பேரு வில் வித்தை கத்துக்கினாங்க, நேரா போய் கத்துக்கினவங்க இருக்கிறாங்க. அவரு துரோணாச்சாரி சிலையை மட்டும் அடிச்சு வச்சு அவர் வந்து ஒருத்தர் கத்துப்பாரு. கடைசியில அவர் கட்ட விரல வாங்கிட்டு வர அவர் துரோணாச்சாரி. அப்ப அவர் எவ்வளவு நல்ல மனுஷனா இருந்திருப்பாரு. ஏன்னா கட்ட விரல் இல்லைன்னா நீங்க அந்த வில் வில்ல அம்பை இழுத்து விட முடியாது. அப்ப அவர் ரொம்ப சூட்சுமமா கட்ட விரல வாங்கிடுவார். ஏகலைவன் தான் அது, ஏகலைவன். அப்போ இது வந்து இவரே சொல்லி கொடுக்கல, அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு, துரியோதனனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு. அந்த அதை பார்த்திருந்து மறைஞ்சிருந்து பார்த்திருந்து அவன் ஒரு ஒரு அம்பு விட்டா அந்த மரத்துல இருக்கிற எல்லா இலையிலையும் தொலை போட்டுக்கும். அப்படி ஒரு வித்தை அது. ஆனா இவனுக்கு சொல்லியே கொடுக்கல. அவன் வரான், ரெண்டு தொலை இருக்கு, ஒண்ணு அர்ஜுனன் போட்ட ஓட்டை, இன்னும் ஒண்ணு துரியோதனன் போட்ட ஓட்டை, இன்னும் ஒண்ணு ஏகலைவன் போட்ட ஓட்டை. மறுநாள் வந்து துரோணாச்சாரியார் பாக்குறாரு, இது என்ன ரெண்டு பேருக்கு தான் நம்ம சொல்லி கொடுத்தோம், ரெண்டு ஓட்டை தானே இருக்கணும், மூணு ஓட்டை இருக்குது, இது யாரு அது, இன்னொருத்தன் யாரோ ஒருத்தன் ஏதோ பண்ணிருக்கிறானே நமக்கு தெரியாமன்னு அப்புறம் கண்டுபிடிச்சு அப்புறம் தான் கட்ட விரல வாங்கிட்டு வரவரு. அப்போ அந்த வித்தை இருக்குல்ல, இந்த வித்தை நமக்கு எதை சாதிக்கணுமோ அதற்கு பயன்பட வேண்டியது. இதை எதை சாதிக்கணும்? ரெண்டு விஷயம் இருக்கு. பொருள் ஈட்டுறதுக்கு அதுவும் சாதனை தான், அருள் ஈட்டுறதும் சாதனை தான். அப்ப இங்க என்னன்னா இதெல்லாம் சொல்றது கடவுள் காத்து அருள வேண்டியது எதுன்னா, அருளை ஈட்டுவதற்கான வித்தையை நாம் பயன்படுத்தினா அருளை ஈட்டலாம். இதை வந்து பொருளை ஈட்டுறதுக்காக பயன்படுத்தினா பொருளை ஈட்டலாம். ஆனா அது என்னன்னா அது முழுமை அடையாது. வாழ்க்கை நாம் வந்ததனுடைய நோக்கம் ஃபெயிலியர் ஆயிடும். நம்ம வந்ததனுடைய நோக்கம், வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலையை பார்த்த வேலையை தான் இருக்கும். அததான் இந்த வித்யா தத்துவம் ஏழுல காலம், நியதி, கலை, வித்தை. இந்த வித்தை என்னன்னா ஆன்ம ஞானம் பெறுவதுதான் இதனுடைய நோக்கம். இந்த வித்தையை நாம் பயன்படுத்தி ஆன்ம ஞானம் பெறுவது. அடுத்தது அராகம். அராகம் வடமொழியில சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா ஆசை, இச்சை, விழைவு. அதனால்தான் விச்சையை இச்சையை, விச்சைன்றது வித்தை, இச்சைன்றது விழை, ஒரு ஆசை, மோகம். அராகம்ன்றது விழை. புருடன் அப்படின்னு புருஷன்றோம்ல, அத புருடன் அப்படின்னுவாங்க. புருடன்னா ஒரு ஆள், அது யாருன்னா நம்ம தான். ஒவ்வொருத்தரும் இந்த புருடன்றது ஆள். இப்போ இதுதான் நாம்னா யாருன்னா ஆன்மாதான். ஆன்மாதான் இந்த புருடன். அதுக்கப்புறம் மாயை. இந்த ஏழும் தான் இந்த வித்யா தத்துவம். இப்ப இது இந்த வித்யா தத்துவம்ன்றதே கல்விதான். வித்யா அப்படின்னாவே கல்விதான். அதனாலதான் சரஸ்வதிக்கு கூட வித்யா அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. வித்யா சாலை அப்படின்னு கல்வி கூடங்களுக்கெல்லாம் பெயர் வச்சிருப்பாங்க. அப்ப இது இது எல்லாமே கல்வி, நாம் அறிந்து கொள்ளுவது சம்பந்தப்பட்டது. ரெண்டு ரெண்டு அறிந்து கொள்ளலாம். இதுல உலகியலும் அறிந்து கொள்ளலாம், அருளியலும் அறிந்து கொள்ளலாம். முதல்ல உலகியல் அறிந்து கொண்டு ஒரு காலகட்டத்திற்கு பிறகு இந்த உலகியல்ல இருந்தே கொஞ்சம் விலகி அருளியலுக்கு மாத்திக்கலாம். அததான் வள்ளல் பெருமான் நமக்கு சொல்றாரு. ஆரம்பத்திலேயே உலகியலே வேணாம் அப்படின்னு சொல்ல, அவங்க எல்லாரும் திருமணம் பண்ணிக்கலாம், குடும்பத்தோடு இருக்கலாம், ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த நிலையை அடையலாம், கணவன் மனைவியாக சேர்ந்து இந்த நிலையை அடைய முடியும் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்ல. இப்ப இது எல்லாம் மாயைன்றது நமக்கு மயக்க நிலையை தரக்கூடியது. இதை மட்டுமே பயன்படுத்தி, இந்த மாயையை பயன்படுத்தி காலத்தை பயன்படுத்திக்கலாம். மாயையின் மூலமாக நியதியை பயன்படுத்திக்கலாம், மாயையின் மூலமாக கலையை பயன்படுத்திக்கலாம், மாயையின் மூலமாக வித்தையை பயன்படுத்திக்கலாம், மாயையின் மூலமாக இந்த விளைவு, ஆசை, இது எல்லாம் அதனால்தான் வருது மாயை. இதை வந்து சுத்த இச்சை, சுத்த வித்தை அப்படின்னு பொழுது இது ஆன்மாவிற்குள்ளே இருக்கிற உள்ளொளியாக இருக்கிற கடவுளை